ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொட்டுக்காளி இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல ஒரு சாமியாரை பாக்குறதுக்காக ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறாங்க. மூணு வண்டி ஒரு ஷேர் ஆட்டோல. ஸோ இந்த டிராவலை மட்டுமே மையப்படுத்தி நடுவில் அவங்க சந்திக்கிற விஷயங்கள், அவங்களோட நடக்கிற சண்டைகள், கான்வர்சேஷன்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து எந்தவித கமர்ஷியல் காம்ப்ரமைஸும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு ராவா கொடுத்திருக்காரு இந்த படத்துடைய இயக்குனர். இந்த படத்துல பேக்ரவுண்ட் மியூசிக் எதுவும் இல்லாததுனால அந்த வண்டி சத்தம், அந்த ஆட்டோ சத்தம் எல்லாமே நம்ம கேட்டுட்டு இந்த படத்தை பார்க்கறதுக்கு ஒரு புது முயற்சியாகவும் ஒரு வித்தியாசமான அனுபவமாகவும் இந்த படம் இருந்துச்சு. இந்த படம் வந்து எல்லாருமே கவருமா அப்படிங்கிறது உண்மையாவே சந்தேகம் தான். சினிமா அப்படின்னாலே விஷுவல் மீடியம் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட இந்த இயக்குனர் வந்து அந்த வகையில கதை சொல்ல முயற்சி பண்ணியிருக்காரு. ஒரு படத்தை வித்தியாசமான ஒரு ஆங்கிள் பார்க்கணும், இல்ல வித்தியாசமான முயற்சி நீங்க வந்து ஆதரிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த படத்தை வந்து நீங்க தாராளமா தேட்டர்ல போய் பார்க்கலாம். இல்ல ஜாலிக்காக என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த படத்தை நீங்க பாப்பீங்க அப்படின்னா இந்த படம் உங்களுக்கான சாய்ஸ் கிடையாது. இந்த படத்தோட கிளைமேக்ஸை ஓப்பன் எண்டிங்காவே வச்சு கொடுத்துருக்காரு டைரக்டர். இந்த படத்தோட டியூரேஷனும் ஒன்னே முக்கால் மணி நேரம் தான். அவார்டுக்கான படத்தை பார்த்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருந்துச்சுன்னா இந்த படத்தை நீங்க தேட்டர்ல போய் பார்க்கலாம். மற்றபடி உங்கள் இஷ்டம். படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.